இன்னைக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட்டிருந்தால் பல பேரை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் மக்கள் மீது அக்கறை இல்லாத அரசாங்கம், அவளுக்கு ஆட்சி அதிகாரம் தான் முக்கியம். ஓட்டு போட்ட மக்களோ, இந்த நாட்டு மக்களோ, இந்த ஏழை மக்களோ பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைக்கு விடியா முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, நேற்றைய தினம் ஒரு மூன்று நான்கு பேர் இறந்த பொழுது இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், இந்த மாவட்டத்தினுடைய திமுக மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் அருகில் அமர்ந்து பேசுறாங்க. இன்றைக்கு எல்லாத்துக்கும் வெட்ட வெளிச்சமா தெரியும். இதில் இறந்தவருடைய குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் தொலைக்காட்சியின் மூலமாக பேட்டி கொடுக்கிறார், கள்ளச்சாராயம் பருகிதான் எங்கள் குடும்பத்தைச் சேர்ந்தவர் இறந்தார் என்று. ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்கிறார்? வயிற்று வலியால், வயிற்று போக்கால் இறந்தார் சொல்றார். இன்னொருவர் வயதான காலத்தினால இறந்தார் என்று சொல்றார். இன்னொரு உயிர் போயிருக்கின்றது, அதற்கு வலிப்பு வந்து இறந்தார் என்று சொல்றார். எவ்வளவு பச்சை பொய்யை ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்கிறார். இந்த அரசுக்கு முட்டுக் கொடுக்கிறார். இப்படிப்பட்ட அதிகாரி இருக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட ஏழை மக்களுக்கு எங்கே நீதி கிடைக்கும்? இந்த ஏழை மக்கள் எப்படி காப்பாற்றப்படுவார்கள்? ஒரு மாவட்ட நிர்வாகமே ஒரு தவறாக, ஒரு முன்னுதாரணமாக நேற்றைய தினம் அவர்கள் கொடுத்த பேட்டியிலிருந்து தெரியுது.
மருந்து தடுப்பு மருந்து தமிழ்நாட்டிலே இல்லை. இந்த இந்த இதுக்கு தடுப்பு மருந்து தமிழ்நாட்டிலே இல்லையா?
அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சியில கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை நாங்கள் அறிவித்தோம் இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்று.
பேர் என்ன?
அதோடு இந்த மாவட்ட மக்கள், இங்கே இருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சகோதரர் சி வி சண்முகம், அரு குமரகுரு அவர்கள், இன்னும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கோரிக்கை வச்சாங்க. அவருடைய கோரிக்கை ஏற்று இங்கே ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்தோம். அந்த மருத்துவமனைக்கு தேவையான மருத்துவர்களோட நியமிக்கல. நல்ல மருத்துவர்களை இங்கே நியமிக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு பெரிய மருத்துவமனை கட்டி கொடுத்துருக்கிறோம், சுமார் நானூறு கோடியில. அதுக்கு தேவையான மருத்துவ கருவிகளை வாங்கி வைத்திருந்தால் இந்த ஏழை மக்களை காப்பாற்றிருக்கலாம். அதுவும் தவற விட்டு விட்டார்கள்.
ஓமி பொர்சோல். ஓமி பொர்சோல் தான் இந்த வியாதிக்கு தடுப்பு முறிக்கிற விஷத்தை முறிக்கிற மருந்து. தமிழ்நாட்டிலே இந்த மருந்து கிடையாது. இல்லை. ஓமி பொர்சோல்
அது மட்டுமல்ல, இந்த கள்ளச்சாராய அவளை குணமடை செய்ய வேண்டும் என்றால் இந்த
விஷத்தை முறிக்கிற விஷத்தை முறிக்கிற ஓமி பொர்சோல்
ஓமி பெசோமோல் பெசோ பெசோ சொல் பெசோல் ஓமி பெசோல் என்ற மருந்து இதுக்கு இருந்திருந்தால் இந்த விஷச்சாராயம் அருந்தியவர்களை குணப்படுத்திருக்க முடியும்.
ஓமி பொர்சோல்
அதுவும் தமிழ்நாட்டில் எந்த மருத்துவமனையும் இல்லை.
தமிழ்நாட்டிலே இந்த மருந்து இல்லை.
ஆக இப்படிப்பட்ட ஒரு அவல ஆட்சி தமிழகத்திலே நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும்.
பாதிக்கப்பட்ட அத்தனை பேரும் உங்க ஆறு பேர் முப்பத்தி ஒரு பேர் வச்சு இது வரைக்கும் நிவாரணம் அமைச்சர் சொல்கிறார்.
அதோட
தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இது வரைக்கும்
இன்றைக்கு கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் குடும்பத்திற்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதுடன், மேலும் மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுகின்றவர்கள் எல்லாம் உள்ள இறைவனுடைய அருளால் அவர்கள் பூர்ண நலம் பெற வேண்டும் என்று நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு குடும்பத்தைச் சேர்ந்தவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் அவருடைய தாய் தந்தை இரண்டு பேருமே இருந்துட்டாங்க.
தாய் தந்தை தாய் தந்தை தாய் தந்தை ரெண்டு பேரும் மூணு குழந்தை கைக்கு
அவருக்கு மூணு குழந்தைகள் இருக்கின்றது. ஒரு பெண் குழந்தை, அதற்கு பிளஸ் ஒன் படிக்குது, பதினொன்றாம் வகுப்பு படிக்குது. இரண்டாவது இரண்டு மகன்கள், ஒன்று ஒன்பதாவது படிக்கிறாங்க, ஒன்று எட்டாம் வகுப்பு படிக்கிறாங்க. மூன்று பேரும் அவருடைய முதிர்ந்த பாட்டியோடு தான் வசிப்பதாக இருக்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே அது பெற்றோர்களை இழந்து வாடுகின்ற இந்த குழந்தைகளுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து உதவிகளும் செய்யும். அவருடைய கல்வி செலவை அரசாங்கமே ஏற்று, எங்களுடைய கட்சியே அதிமுக கட்சியை ஏற்றுக்கொள்ளும். அது மட்டுமல்ல, இந்த குழந்தைகளுக்கு பத்து ஆண்டுகளுக்கு இந்த குடும்பத்திற்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி வழங்கும்.
அரசாங்கம் அரசாங்கம் இன்னும் நிவாரணம் அறிவிக்கல.
அதே போல அரசாங்கம் இன்றைய தினம்
இது வரைக்கும் வாயை திறக்கல.
இன்றைக்கு விடியா திமுக அரசுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் விஷசாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் அறிவித்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. உண்மையா? சரி, எனக்கு கிடைச்ச வரும்போது கிடைச்ச தகவல் அறிவிச்சிருக்காங்களா? இது போதாது, அத்தனை பேரும் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள்.
வேலை வேலை
அதனால ஒவ்வொரு குடும்பத்தை இறந்தவர் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அந்த ஏழை குடும்பத்தை சேர்ந்த காரணத்தினால் அவருடைய உழைப்பினால் தான் அந்த குடும்பம் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற காரணத்தினால் இது பத்து லட்சம் போதாது, அதை உயர்த்தி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று இந்த அரசுடைய கவனத்தை கொடுக்கிறேன்.
வேலை.
அதோட இதுல தகுதியானவர்கள் இந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வேலை அவர்களுக்கு இறந்த ஒரு குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கின்றோம்.
ஓய்வு பெற்ற கள்ளச்சாராய பாக்கெட்டுகள் கள்ளச்சாராய பாக்கெட்டுகள் கருணாபுரம் கிராமம் முழுக்க கிடந்திருக்கு. நேற்று வீடியோக்கெல்லாம் வெளியாகி செய்தி வெளியிட்டு இருக்கோம். ஆனா இன்ன வரைக்கும் டிஜிபி இந்த பகுதிக்கு வரல. கலால்ல இருக்கிறவங்க என்ன செய்யறாங்க?
இந்த அரசாங்கமே இல்லையே, அரசாங்கமே செயல்படலையே. ஏன்னா எல்லாமே இன்னொன்னு சொல்ல வேண்டியது பொருத்தமா இருக்குன்னு நினைக்கிறேன். பொதுக்குழு கூட்டத்தில் திரு ஸ்டாலின் பேசுறார், நான் இரவில் தூங்கி காலையில் கண் விழிக்கின்ற பொழுது எங்க கட்சி நிர்வாகிகளால் என்ன பிரச்சனை ஏற்படுமோ என்று அவரே சொல்லியிருக்கார் பொதுக்குழு கூட்டத்தில். அப்படின்னா கட்சி அவர் கட்டுப்பாட்டில் இல்லை. அதனாலதான் அவர் கட்சி சேர்ந்த நிர்வாகிகள் இவ்வளவு ஆட்டம் போடுறாங்க. இன்றைக்கு மக்களை இன்றைக்கு வாட்டி வதைக்கின்றார்கள் இந்த திமுக கட்சி சேர்ந்த நிர்வாகிகள், உயர் பதவியில் இருக்கின்றவர்கள். ஆகவே இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, திரு ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும்.
காவல்துறை எத்தனை நாள் சார்? காவல்துறை ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில அரசு விசாரணை.